நடிகை சங்கவி இல்லை என்றால் விஜய் இல்லை. விஜய்க்கு பக்க பலமாக இருந்த சங்கவியை மறக்கலாமா? நடிகர் விஜய் சினிமாவில் அறிமுகமாகி தொடர் தோல்வியை சந்தித்து வந்த காலகட்டத்தில் செந்தூர பாண்டி படத்தின் மூலம் நடிகர் விஜயகாந்த் அவர்களால் ஒரு நடிகராக அங்கீகாரத்தை பெற்றார் விஜய். அதனைத் தொடர்ந்து விஜயை வைத்து அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் ரசிகன் படத்தை எடுக்கிறார். இந்த படத்தில் விஜய்க்கு ஒரு புது ஜோடியை எஸ் ஏ சந்திரசேகர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அஜித் நடித்த அமராவதி திரைப்படம் மிகப்பெரிய ஹிட். அந்த படத்தில் நடிகை சங்கவி தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியிருந்தார். உடனே ரசிகன் படத்திற்கு விஜய்க்கு ஜோடியாக சங்கவியை கமிட் செய்தார் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர். ரசிகன் திரைப்படத்தை எந்த அளவிற்கு கவர்ச்சியாக எடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு கவர்ச்சியாக எடுத்தார் எஸ் ஏ சந்திரசேகர். அந்த படத்தில் இடம்பெற்ற குளியலறை காட்சிகள் போன்ற பல காட்சிகள் குடும்பத்துடன் அந்த படத்தை பார்க்கவே முடியாது என்பது போன்று அமைந்திருந்தது. விஜயும் சங்கவியின் இணைந்து நடித்த காட்சிகள் அந்த அளவிற்கு கவர்ச்சியாக இருந்தது. ஆனால் மிகவும் கிளாமராக இந்த படம் இருந்த காரணத்தினால் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் இந்த படத்திற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருந்தது. இந்த படம் எடுக்கப்பட்ட போது விஜய்க்கு பத்தொன்பது வயது, சங்கவிக்கு பதினெட்டு வயது என்று இருக்கும். இருவரின் ஜோடி அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்படி முழுக்க முழுக்க மகனை வைத்து ஒரு கவர்ச்சி படம் எடுத்து அந்த கவர்ச்சி காட்சிகளை ப்ரொமோட் செய்து ரசிகன் படத்தை ஒரு வழியாக வெற்றியடைய செய்துவிட்டார் எஸ் ஏ சந்திரசேகர். ஆனால் முழுக்க முழுக்க ரசிகன் படம் சங்கவி விஜயின் கிளாமருக்காகவே வெற்றி பெற்றது. ரசிகன் வெற்றியை தொடர்ந்து இதற்கு பின்பு விஷ்ணு, தேவா என அடுத்தடுத்து படங்களில் கமிட் ஆகிறார் விஜய். விஷ்ணு படத்தில் விஜய் சங்கவி ஜோடி தொடர்கிறது. இந்த படத்தில் விஜய் சங்கவி கெமிஸ்ட்ரி மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகியிருந்ததால் இந்த படம் மிகப்பெரிய அளவில் கமர்ஷியல் ஹிட் அடித்தது. மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா போன்ற பாடல்கள் அந்த காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. விஷ்ணு பட வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்து பல தயாரிப்பாளர்கள் விஜயை கமிட் செய்ய முன்வந்தனர். அந்த வகையில் விஜயின் சினிமா கேரியரில் வெற்றிக்கு நடிகை சங்கவியும் ஒரு காரணம் என்பதை மறுக்க முடியாது. காரணம், விஜய் நடித்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, விஷ்ணு, ரசிகன் போன்ற பல படங்களில் சங்கவி பாப்புலாரிட்டி தான் விஜய்க்கு படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்தது. அந்த வகையில் விஜய் இந்த அளவிற்கு சினிமாவில் உயரத்திற்கு சென்றாலும் சங்கவி போன்ற நடிகைகள் விஜயின் சினிமா கேரியருக்கு ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய அடித்தளமாக இருந்துள்ளனர். அந்த வகையில் நடிகர் விஜய் எந்த உயரத்திற்கு சென்றாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவரின் சினிமாவின் வளர்ச்சிக்கு துணையாக இருந்த சங்கவி போன்றவர்களுக்கு என்றைக்குமே விஜய் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் என நடிகை சங்கவி ரசிகர்கள் பலரும் கமெண்ட் செய்து வருவது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.